கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா.
Hello everyone, finally நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா விஜய் ஜில்லா படத்தில் கண்டாங்கி சாங்கில் ஆடின அதே லொக்கேஷனுக்கு நாங்கள் போக போகிறோம். நான் ஒரு விஜய் ஃபேன். ஸோ வந்த உடனே ஜப்பானில் நான் வந்ததுமே இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இப்போது ஒரு எட்டு மாதம் கழித்து இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே என்னெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபாரஸ்டோட என்ட்ரன்ஸ். இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு எந்த வித ஃபீயும் கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயான இடம். ஸோ இங்கே உள்ளே போனோன்னே தெரிஞ்சது ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான். அதாவது ஜப்பானிய மக்கள் அல்லாத மற்ற மக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. டூரிஸ்ட்டு தான் இங்கே வந்து அதிகமாக இருந்தாங்க. ஸோ இங்கே இப்படியே ஃபுல்லாக நடந்து போயிட்டே இருந்தோம். It's like kind of trekking தான். கொஞ்சம் மேலே ஏறியே தான் போச்சு, மலை மாதிரி. ஸோ போயிட்டு இருந்தோம். இதுதாங்க இதோட ஃபா பேம்பு ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிற இடம். ஜப்பானில் இந்த லொக்கேஷனில் இருக்கிற இந்த தோப்பை தான் வந்து உலகத்திலேயே அதி அழகான தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Most beautiful groves on earth அப்படின்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷனை தான் சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் போனப்போ நல்ல வெயில், அதனால் கொஞ்சம் தண்ணிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். இங் இங்கே இந்த காடு ரிலேட்டடாக இருக்கிறவங்களோட வீடுகளும் இங்கே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் தாண்டி உள்ளே போயிட்டு இருந்தோம். இந்த பேம்பு ஃபாரஸ்ட் வந்து எட்டாவது நூற்றாண்டுல இருந்தே வந்து ஜப்பானில் இருக்குது. அந்த காலத்தில் இருந்த பிரபுக்கள் ராஜாக்கள்லாம் வந்து அவங்களோட சிட்டி வாழ்க்கையிலேருந்து எஸ்கேப் ஆகி கொஞ்சம் அமைதிக்கு தேடி வர்றதுக்கு வந்து இந்த இடத்துக்கு வருவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுறதுக்கும் இந்த இடத்த தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்களாம். ஸோ இதுதாங்க அந்த இடம், அந்த கண்டாங்கி சாங்கில் வர இடம். அந்த கிளிப்பையும் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அந்த இடம் தான் இது. ஸோ இதில் வந்து அழகாக விஜயும் காஜல் அகர்வாலும் டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த லொக்கேஷன். ஜப்பான்னாலே வந்து எர்த்து குவேக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இங்கே வந்து எர்த்து குவேக் அதிகமாக வர்ற டைமில் இல்லை அந்த இயற்கை அழிவுகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிற டைமில் வந்து ராஜாக்கள் பிரபுக்கள் அப்படிங்க அவங்கெல்லாம் வந்து அந்த எட் எட்டாவது நூற்றாண்டுல இருந்தே இந்த இடத்துக்கு தான் வந்து தங்குவாங்களாம். அதாவது இந்த ஃபாரஸ்ட் கிடையாது, இந்த ஏரியாவில் கியோட்டோ ஏரியாவில் தான் வந்து அதி நிறைய கேஸ்டில்ஸும் இருந்தது. நாங்கள் கேஸ்டிலும் விசிட் பண்ணோம். அதை பற்றியும் இந்த கிளிப்பில் ஆட் பண்ணுறேன். ஸோ கேஸ்டில்னா என்னென்னா நிறைய கோட்டைகள், ராஜாக்கள் தங்குற கோட்டைகள் நிறையா இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து ஹாலிடேஸ் டைம்லையும் அவங்களுக்கு எதிலையா இருந்தது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் இங்கே வந்து தான் தங்குவாங்க. ஏன்னா பேம்புங்கிறது வந்து எப்போவுமே பெண்ட் ஆகுமே தவிர அது கிராக் ஆகுறது அவ்வளோ ஈஸியாக கிராக்கே ஆகாது. ஸோ வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான மரம். ஸோ வந்து எர்த்குவேக் வரும்போது அந்த காலத்தில் அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ஓடி வருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்துச்சு. ஸோ பேம்பு யூஸ்வலி இவங்க வந்து ரோட்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து டிஷ்ஷஸ்க்கும் வந்து பேம்பு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹெர்பல் ரெமெடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
அராஷியாமாவில் வந்து ஒரு ஷ்ரைன் இருக்குது. இங்கே வந்து எல்லோரும் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. எதுக்கு மெயினாக அப்படின்னா மேரேஜஸ் அண்ட் சைல்டு பர்த்துக்காக தான். அதாவது குழந்தை பிறக்கும்போது கொஞ்சம் பெயின் கம்மியாக இருக்கிறதுக்கும் மேரேஜ் லைஃப் வந்து ரொம்ப நாள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும் ப்ரேயர் பண்ணுவாங்களாம். ஸோ அதுவும் இந்த அராஷியாமாவில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களோட நம்பிக்கைலாம் நிறையா நம்மளுடைய தமிழ் பீப்புளுக்கு ரிலேட்டடாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து தமிழ் பீப்புளுக்கும் இவங்களுக்கும் ஒற்றுமை கொஞ்சம் நிறையவே இருக்குது. நான் அதெல்லாம் வந்து சொல்கிறேன். ஸோ என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் நிறைய வீடியோஸ் ஜப்பான் பற்றி போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கு வந்து நிறைய கப்புள்ஸாக வந்திருந்தாங்க, ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் அமைதியாக உட்காந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கங்கே சேர்ஸ் அண்ட் இதெல்லாம் இருந்தது. ஸோ அவங்கவுங்க தனியாக உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ அமைதியான இடம். இந்த சைடில் தெரியுதுல, இதுதான் வந்து ரெஸ்ட் ரூம். இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து அங்கங்கே இருக்குது. எவ்ரி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருக்கு ஒருக்கா இது வந்து இருக்குது. ஸோ அது பக்கத்துலேயே உட்காந்து நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கை கழுவிட்டு போகிறதுக்காக இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த இடமே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல். ஒரு ஒரு மரமும் வந்து பெரிய பெரிய மரங்களாகவும் பெரிய பல ரொம்ப காலமாக இருக்கிறதுனால அது வந்து ஸ்ட்ராங்காக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடத்துல இதை வந்து நான் என்னதான் வாயால் சொன்னாலும் அதை வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணாதான் வந்து அதோட ஃபீலே தெரியும். அவ்வளோ பீஸாக இருந்துச்சுங்க. அடுத்து என்னன்னா இந்த சிமெட்ரி, அந்த மயானம், இதுலேயுமே வந்து அந்த கண்டாங்கி சாங்கில் வந்து சீன் வரும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதை அந்த கிளிப்பை ஆட் பண்ணுறேன். காஜல் அகர்வாலும் விஜயும் டான்ஸ் ஆடுற இடம். ஸோ இங்கே வந்து இன்றைக்கி நாங்கள் போகிறதுக்கு அலௌட் இல்லாமல் இருந்துச்சு. பட் யூஸ்வலி I heard இங்கே வந்து ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களாம். அவங்க வந்து உள்ளே போய் அவங்க இறந்தவங்களுக்கு வந்து பீரு ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு வருவாங்களாம். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வைப்பாங்களாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நம்ம தமிழ் கல்ச்சருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த இடத்தையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஃபுஷிமி இனாரி அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் வீடியோ எடுத்திருப்பாங்க. இந்த லொக்கேஷன் தான். ஸோ இதுக்கும் நான் போய் அதுக்கான வீடியோவும் போடுறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.